காலை
ஒன்றா தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கணும்.
மாட்டை அப்படியே அப்படி பட்டு அவ்வளோதான் விடு.
நீ மேல வா.
அது நான் தானே சொல்கிறேன், அந்த அது போட்டு நல்லா போட்டு கட்டாங்க தூக்கிடலாம்.
விசிறு மாடு ஒன்று இல்லை, அது அது வேற கம்மியாக
நீ வேற அங்கங்கே குழந்தைங்க கட்டுச்சிங்க போகுது. கூண்டாட பிடிங்கின்னு நேரில் வந்து தான் தெரியல.
ஏறி மாடான்றான் மாட்டை பயங்கர.
சருவில் கூண்டு ஆளுங்க டெய்லியும் ஆளுங்க தான் கட்டுறாளுங்க.
ஏய்
லைட்டா சப்போர்ட் பண்ணி வேணாம், இறங்கத்தானே.
மாமா எடிப்பா, கல்லு மூஞ்சில சரியா.
தலை தலை கீழே குனி.
தண்ணி இங்கே வரையும் இருக்கும். அது மூஞ்சி இந்த மாதிரி கல்லு தான் இவனுக்கு வந்து இவனுக்கு
அவர் அப்படியே இறங்க பிளான் பண்ணுறாரு அண்ணன்.
ஐ பண்ண இந்த மாதிரி தான் இருக்குது.
அது இறங்கட்டும்.
எத்தனை கிலோ வரும்? எத்தனை பேர் இருப்பாங்க.
இறங்கிட்டான் இறங்கிட்டான்.
மாடு தூக்கத்தை அனுப்பாங்க போங்க. கட்டிட்டு சொல்றேன், அப்படி போயிடுங்க. என்ன பார்க்க போகுது? கரெக்டாக தூக்கிட்டு கட்டு, சீக்கிரம் பேலன்ஸ் பண்ணது கரெக்டாக இருக்கும். கட்டு லைஃப் பாய் போடுப்பா. எப்பா போடுப்பா, தண்ணியில் ஒன்றா வத அவன் நீந்தி போன போட. அந்த பக்கம் போடா. டேய் முழி, அந்த பக்கம் போடா. போ, அந்த பக்கம் போ, பின்னாடி போ. ஏய் கயிறை மாத்தி போடுறா. கயிறை காலுக்கு எடுத்து போ. கா இப்படி இப்படி போ, இப்படி போ. ஓடுறா ஓசா, ஓசை தூக்கி போறா. ஏன்னா மாட்டேங்கிறா, ஓசை தூக்கி போறா. முதல்ல முடிச்சு அவருக்கா தள்ளு, முடிச்சு அவருக்கா தள்ளு, முடிச்ச மட்டும் அவருக்கா தள்ளு, முடிச்சு என்ன தள்ளு. ஆ ஆ என்ன தள்ளு, போதும் போதும், அப்படியே இரு. போடு, இன்னொரு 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 அப்படின்னா இழு. வந்தா போதும், வந்தா போதும், அது ஓரத்தில் வந்தா போதும், இழு. ஆ இப்போ கட்டு, ஜாயின் பண்ணு, ரெண்டு ஜாயின். ஆ ஓகே ஓகே, ஒண்ணு.
இல்ல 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 இல்ல
டைட் பண்ண டைட் பண்ண இழுக்க முடியாது. இழு இழு.
விடா விடாத விடாத.
போ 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 போப்பா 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 போப்பா
ஓடு
போமா போமா.
நான் பிடிக்க முடியாது. ஓட ஓட
ஏய் இந்த கைட்டு டைட் பண்றேன்.
ஓட ஓட இல்ல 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 மேல இல்ல
விடுமா விடுமா விடுமா, லூசு விடுமா, நீ விடுமா.
இல்ல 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 மேல இல்ல மேல இல்ல மேல இல்ல இல்ல விடாத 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 இல்ல.
ஒன்னா வர மாமா. நல்லா இழு. உன் கை போப்பா, உன் கை போப்பா.
சொல்றாங்க.
அதுல மேல
ஓகேவா? இல்லை எகிரி எகிரி குச்சினா சொல்கிறேன்.
ஆ ஒன்னாவது ஒன்னாவது மிரண்டுக்குது.
அதுதான் கேட்குறேன்.
இருமா, ஒன்னாவது இருமா, மாடு ஒன்னாவது.
நூல் மாதிரி சுற்றி
இல்ல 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 அவரோட
என்னடா பண்ற?
ஒன்னாவது தண்ணி தான் குடிச்சிட்டு இருக்கணும்.
மாட்டை அப்படி அப்படி பட்டு அவ்வளவுதான் விடு. எத்தாச்சு.
நீ மேல வா.
மறுபடியும் இங்கே கட்டு விடுங்க. இப்படியே இப்படி கட்டு.